ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்மந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. அஞ்சா நெஞ்சமும் ஆளுமை படைத்தவரும் அகிலத்தை ஆளும் தயால குணத்தை பெற்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சொப்பனமாய் விளங்கும் கலங்கரை விளக்கத்தை போன்றவரும் மற்றவனையும் தம்மை போல் சிநேகிக்கும் அன்புள்ளங்கொண்ட பேரன்பு படைத்த சிம்மத்தில் உதித்த ரோஜாக்களே, உலகை ஆள காத்திருக்கும் ராஜாக்களே, தாங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாழ்க வளமுடன் கோடான கோடி நமஸ்காரங்கள். ஏன் எனில் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கால சூழ்நிலையை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானாதிபதி ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய கலையுலக பிரமா சுக்கிர பகவான் சுகபோக நாயகன் உங்கள் வாழ்க்கையில் சுகபோகத்தை அள்ளித்தர ஆயத்தமாக இருக்கின்றார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நீங்கள் கோடீஸ்வர பட்டியலில் இடம்பெறப் போகிறது உண்மை. கடந்த ஒரு மாத காலமாக ஜனவரி இருபத்தொன்பதில் சுக்கிர பகவான் உங்களை புது தெம்பாகவும் புது மகிமையாகவும் புது வலிமையாய் நடத்தி கொண்டு வருகின்றார். நீங்கள் செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் படிப்படி படிப்படியாக முன்னேறி கொண்டே வந்திருக்கின்ற செயலில் வேகத்தை துரிதப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள்ள சோர்வு நிலை மாறி சுறுசுறுப்பின் செயல் வேகம் அதிகரித்து புது தம்பாய் புது மகிமையாக புது வல்லமாக ஜீவிக்கின்ற காலங்கள் இன்னும் தொண்ணூறு நாட்கள் இருக்கின்றது. சகோதர சகோதரர்களே, நீங்கள் எதை பற்றியும் கலங்காமல், எந்த கடன் பிரச்சனை பற்றி கலங்காமல் நீங்கள் ஓடி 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 சந்தோஷமாய் துதிப்பாடுங்கள். உங்கள் வீட்டில், உங்கள் காட்டில், உங்கள் நாட்டில், ஏன் உங்கள் அக்கௌண்டில் பணமழை பொழிய போகின்றது. பணம் எப்படி வரும், எந்த வகையில் வரும் என்று தெரியாது. நான் ஏற்கனவே சூட்சம ரகசியங்கள் நிறைய கூறியிருக்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு சிம்மத்தினருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரும்பணத்தை ஆளப்போகும் தனக்கார பட்டியலில் நீங்கள் வந்து விட்டீங்க. அந்த வகையில் நீங்கள் புண்ணியம் பண்ணப்பட்டவங்க. இனிமேல் தங்கள் செயலில் முன்னேற்றம் கூடும், செயலில் தீவிரம் இருக்கும், முகத்தில் பொலிவும் தேகத்தில் வலிமையும் கூடும். எதிரிகள் உங்கள் செயலைக் கண்டு அஞ்சுவார்கள், மிரளுவார்கள். எதிரியை கலங்கடித்த பிறக்கிற சிம்ம சொப்பனக்காரர்கள், சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, காலமெல்லாம் காதல் வாழ்க.
காதலனும் வேதம் வாழ்க, காதலே நிம்மதி, கனவுகளே அதன் சந்நிதி, கவிதைகள் பாடி காதலி காதலி என்று காதலை உலகத்துக்கு பறைசாட்ட பிறந்தவங்க சிம்மத்தில் ஜீவனாதியாப்பட்ட சிம்மத்தினர். நீங்கள் இந்த உலகத்தை ஆள பிறந்தவர்கள், அகிலத்தையும் சுற்றி வாழ பிறந்தவர்கள். சந்தோஷமாய் களிப்பாய் மகிழ்ச்சியாய் இந்த இன்னும் தொண்ணூறு நாட்கள் மே முப்பது வரை இந்த மார்ச் ஏப்ரல் மே என்ற சொல்ல தொண்ணூறு நாட்களை வசந்தத்தோடு வசந்த காற்றாய் நீங்கள் இந்த உலகத்தை சுற்றி வரப்போறீங்க. பணத்திற்கு பஞ்சமில்லை, உங்களுடைய குலத்திற்கும் குறைவுமில்லை, பொருளாதாரம் வளரப்போகின்றது. இனி வேறு வேகம் இந்த சனி பகவானும் இருபத்தெட்டாம் தேதி மார்ச் வரும். என்னுடைய வேகம், உங்கள் செயல் வேகம் இன்னும் ஆயிரம் மடங்கு அதிகரிக்கப் போகின்றது. சகோதர சகோதரர்களே, சிலருக்கு புதிய தொழில் தொடங்க போறீங்க, சிலருக்கு வெளிநாட்டு கூட கலை நிறுவனத்தை ஆரம்பித்து தொழில் தொடங்க போறீங்க, சில சினிமா துறையில் புதிதாக அறிமுகம் ஆக போறீங்க. இந்த சினிமா துறை அறிமுகமாகி அதில் தொடர்ச்சியாக நீங்கள் முன்னேற்றம் பெற்று மிக உச்ச நடிகராக ஆக போறீங்க. ஏற்கனவே நடிகராய் வலம் வந்திருப்பவர்கள் பேரும் புகழும் பெற்று பெருவாழ்வு பெறுகின்ற இந்த காலங்கள் இந்த தொண்ணூறு நாட்கள். மேலும் பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டவர்களுக்கு எதிர்பாராத வகையில் லாபம் பங்கு உயரப்போகின்றது. உங்களுடைய பணம் பல மடங்காய் ஏறப்போகின்றது. ஏற்கனவே நீங்கள் வாங்கி போட்டிருந்த இடத்தின் விலையும் பல கோடிகளாக மாறக்கூடிய ராஜயோகம் காத்திருக்கின்றது. சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து மிகப்பெரிய நல்ல செய்தி ஒன்று அவர்களை தேடி வருகின்றது. மேலும் ஒரு சிலருக்கு லாட்ரி யோகம் அடித்து புதையல் யோகம் அடித்து பெருமணத்தை வாரி குவிக்கப் போகின்றார்கள். சிலருக்கு யாரும் எதிர்பாராதவர்கள் இவர்களுக்காகவே அச்சடிக்கப்பட்ட பண நோட்டுகள் கட்டுக்கட்டாய் இவர்களுக்கு தேடி வருகின்றது. இவர்களை நாடி இவர்கள் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தை சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும். கொஞ்சம் கூட கலங்காமல் எதை பற்றி சிந்திக்காமல் நடந்தது நன்மைக்கு நல்லதே நடக்கின்றது என்று இவர்கள் துதித்து துதித்து இறைவனை பாடுங்கள். உங்களுக்கு பிரியமான என் அப்பன் ஆறுமுக கடவுள் அப்பன் ஆறுமுக கடவுளை அவசியம் பிடித்து கொள்ளுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளிய என்று என் அப்பன் ஆறுமுக படையப்பனை அனுதினமும் நினைத்து துதிப்பாருங்க. அப்பன் முருகனை நினைத்து சந்தோஷமாய் களி கூறுங்க. இந்த தொண்ணூறு நாட்கள் மே முப்பத்தி ஒன்றுக்குள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புயல் போல் செயல் வேகம் அதிகரித்து பணமழை புயல் போல் கொட்டப் போகின்றது. இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு காத்திருங்கள். காத்திருந்தவர்கள் தான் வெற்றி கணிசமாய் கிடைக்கின்றது. முருகனை தேடி பிடித்தவர்கள் தான் வெற்றி முக்கியமாய் நல்லதாய் நடக்கின்றது. கொஞ்சம் கூட நீங்கள் அப்பன் முருகனை நீங்கள் கொஞ்சம் கூட தகைக்காமல் சந்தோஷத்தோடு தேடி வாருங்கள். நல்லதே நடக்கும் உங்களுக்கு. அந்த அப்பன் ஆறுமுக கடவுள் அளவுக்கு அதிகமான அன்பையும் சந்தோஷத்தை தர காத்திருக்கின்றார். இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே. உலகம் உங்களுக்குள் நல்ல காரியங்களை உங்களுக்குள் வைத்திருக்கிறது. உலகம் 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 அழகு சிலைகளின் சுரங்கம், பருவ கிளைகளின் அரங்கம், காதலே ஓடிவா காதலே தேடிவா என்று இந்த உலகம் முழுவதும் சுற்றக்கூடிய வல்லமையை இந்த தொண்ணூறு நாட்களில் சுக்கிரன் உங்களுக்கு தருகின்றார். வெளிநாடுகளில் இலகுவாக நீங்கள் சென்று அங்கிருந்து பெருமணத்தை சம்பாதிக்கவும் சுக்கிர பகவான் உங்களுக்கு சந்தோஷத்தையும் கழிவாடமும் சுகத்தை நாடுகின்றார். ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதியாக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். இந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு மிக பெரு தொழில் ஸ்தானத்தை தந்து அனைவர் போற்றும் மிக பெரும் மந்திரியாக, அனைவர் போற்றும் சபைதலை மிக பெரும் மனிதராக மாற்றக்கூடியவர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய தொழிற்ஸ்தானவை சுக்கிர பகவானை. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என்ன போற்றி புகழ வேண்டும் என்று இந்த உலகத்திற்கு முன்னால் மாலை மரியாதையுடன் கம்பீரமாய் நடக்கக்கூடிய வல்லமையை எனப்பன் சுக்கிர பகவான் உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, மேலும் இந்த சுக்கிர பகவான் சுலோகத்தை தினந்தோறும் காலை நான் கண் விழித்து நான்கு டு ஆறு மணிக்குள் விளக்கு வீட்டில் விளக்கேற்றி லட்சுமி படத்திற்கு முன்பு அல்லது சுக்கிர பகவான் படத்திற்கு முன்பு ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்கல்ய தேவதே சௌபாக்கிய லக்ஷ்மி மமோபாத்த சௌபாகியம் ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கியம் குரு குரு பசி பசி ஸ்வாகா என்று மனதாரை தினந்தோறும் ஆறு முறை இந்த சுலோகத்தை படிக்கலாம். முடிந்தவர்கள் நூற்றி எட்டு முறை சுலோகத்தை சொல்லலாம். இப்படி சொல்லி ஒவ்வொரு நாளையும் இவர்கள் இனிதாய் இனிப்பு பலகாரம் வச்சு சுக்கிரனுக்கு லட்சுமி தேவிக்கு வைத்து படைத்து அந்த லட்டை இவர்கள் சாப்பிட்டு அன்றைய நாளை தொடங்கினால் அன்றைய நாள் முதல் இனிப்பான செய்திகளும் சந்தோஷமான நிகழ்வுகளும் கட்டுக்கட்டான பணமும் அடுக்கடுக்கான நல்ல நிகழ்வு நடந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபது தனக்கார பணக்கார பட்டியலில் சிம்மத்தில் வரப்பது உண்மை. மேலும் இவர்கள் யோகம் விருத்தடைய அடிக்கடி கும்பகோணம் அருகிலுள்ள திருக்கஞ்சனூர் சுக்கிரபகவான் ஆலயம் சென்று வெண்பட்டு ஆடை சாத்தி சுக்கிரபகவானை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. உங்களுக்கு சுக்கிர பகவான் மிகப்பெரிய யோகத்தையும் அதீத தனயோகத்தையும் தர ஆயத்தமாகிவிட்டார். மேலும் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதருடைய திருப்பாதம் பார்த்து அவரையும் வழிபட்டு வாருங்க. உங்களுக்கு இன்னும் யோகம் வெறுத்திருந்து இந்த மார்ச் ஏப்ரல் மே என்று சொல்லக்கூடிய தொண்ணூறு நாட்களும் மிதமான சொகுசான ராஜயோகமும் மிக பெரும் பணக்கார யோகமும் பெற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தனக்காரப்பட்ட ஐந்து ராசிகளில் முதல் தரமான ராசி சிம்ம ராசி. ஏனெனில் அனைத்து கிரகங்களும் இவர்கள் சாதகமும் மரா யோகமாக இருந்து இழந்த ஐந்து வருட காலங்கள் இவர்கள் இழந்த செல்வத்தை ஆயிரம் மடங்கு தரக்கூடியதற்கு சுக்கிர பகவான் இவருக்கு மிக பெரும் கீர்த்தி யோகமாக, மிக பெரும் சக்தி யோகமாக, மிக பெரும் பெரும் பணப்படத்தை திகழ்வேந்தனாக வரக்கூடிய யோகத்தை இந்த கலியுலகில் சுக்கிர பகவான் தர இவர்களுக்கு ஆயத்தமாக இருக்கின்றார். இதை இவர்களை பெற்றுக்கொண்டு இவர்கள் மற்ற உறுப்பினர்களுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் மற்ற உலகத்திற்கும் நீங்கள் எடுத்துக்காட்டாய் வாழ போறீங்க. அந்த வகையில் நீங்கள் பூர்வம் பண்ணியப்பட்டவங்க. தனக்கார பணக்கார பட்டியல சிம்மத்தினர் இந்த மார்ச் ஏப்ரல் மே தொண்ணூறு நாட்களுக்குள் மிக பெரும் வேந்தனாக வரக்கூடிய ராஜயோகம் பெற்றவர்கள் பட்டியலில் சிம்மத்தில் வருவது உண்மை, உண்மை, உண்மை.